நயன்தாரா நடித்துள்ள ராக்காயி படத்தின் டைட்டில் டீசர் வெளியாகி ரசிகரின் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இருள் சூழ்ந்த லாங் ஷாட்டில குழந்தை அழும் சத்தம் ஒருபுறம், மறுபுறம் இடி இடிக்கும் சத்தமும் கேட்கிறது. சுற்றிலும் கட்டிடங்களே இல்லாத காலியான இடத்துல ஒரே ஒரு வீடு. அதுல அழும் குழந்தையை கவனிக்காமல் மிளகாயை இடித்து கொண்டிருக்கிறார் நயன்தாரா. அவரை கொல்ல வெளியில் ஒரு கூட்டமே நிற்கிறது. அடுத்து குழந்தைக்கு பால் கொடுத்து விட்டு சண்டைக்கு தயாராகிறாரு. அடுத்த ஷாட்டே அரிவாளுடன் கம்பீரமாக நிற்கிறாரு. முன்னால் இருக்கும் கூட்டத்தை கண்டு அசராமல் ஆக்சனில் இறங்கும் அவர் எதிரிகளை அடித்து துவசம் செய்ய இறுதியில முன்பு அரைத்த மிளகாய் பொடியை தூவுவதுடன் டீஷர்ட் நிறைவு பெறுகிறது. பில்லா படத்துல ஆக்சன்ல மிரட்டினாரு நயன்தாரா. அதன் பிறகு அண்மையில வெளியான ஜவான் படத்துல காவல்துறை அதிகாரியாக சில ஷன் காட்சிகளும் வந்து செல்வார். முந்தைய படங்களில் நாயகர்களுடன் இடையிடையே வந்து செல்லும் அவர் தற்போது அவரையே மையப்படுத்திய கதாபாத்திரத்தில் முழு ஆக்ஷனில் இறங்கியிருப்பதாக தெரிகிறது. அறிமுக இயக்குனர் Senthil Nallasamy இயக்கத்துல நயன்தாரா நடித்துள்ள திரைப்படம் தான் ராக்காயி. இந்த படத்துக்கு Govind Vasantha இசையமைத்து வருகிறாரு. படம் அடுத்த ஆண்டு திரைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.